பழைய குரான் பழைய விரிப்பு குரான் தொழுகு விரிப்பு இது மாதிரிலாம் இருக்கு இல்லையா இதையெல்லாம் நம்ம டிஸ்போஸ் பண்ணலாமா வந்து வீட்டை விட்டு வெளியே போட்டுடலாமான்னு சொல்லி கேட்குறாங்க இதை பொறுத்தளவு மக்கள்கிட்ட என்ன ஒரு தவறான நம்பிக்கை இருக்கு அப்படின்னு சொன்னா குரான் வந்து பழசாயிடுச்சு கிழிஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னா அதை வந்து நம்ம இங்கேயும் வெளியே போடக்கூடாது கொண்டு போய் ஆற்றுல தான் போடணும் கடல்ல தான் போடணும் கிணத்துல தான் போடணும் அப்படின்னு நினைக்கிறாங்க அதை பொறுத்தளவு இஸ்லாத் நமக்கு என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா திருமறை குரான் எந்த வகையில நன்மை நமக்கு வழங்கப்படும் தான் ஏற்கனவே உங்களுக்கு சொன்னதுதான் ஓதுவதன் மூலமாகத்தான் அல்லா நன்மை தருகிறான் நீங்க ஆயிரம் முறை பிஸ்மில்லான்னு எழுதிக்கிட்டே இருந்தா நன்மை கிடையாது பிஸ்மில்லாஹி ரஹ்மானி ரஹீம்னு வாயால ஒருக்க சொன்னீங்கன்னா எழுத்துக்கு நன்மை கிடைச்சது எழுத்துனால நமக்கு நன்மை கிடையாது இஸ்லாம் நமக்கு எதுல அல்ல இதை எப்படி பாதுகாக்கிறான்னா ஓசையின் வழியாகத்தான் பாதுகாக்கிறான் இதை நாமே இறக்கி நாமே பாதுகாக்கிற சொன்னா அந்த ஓசையின் வழியாகத்தான் அல்ல இதை நம்ம பாதுகாத்து வச்சிருக்கிறான் பிரிண்ட் எல்லாம் என்பது நம்ம ஓதுவதற்காக தான் பிரிண்ட் புக்கா போட்டு வச்சிருக்கோம் இந்த புக்கை வச்சிருக்கனால பழசாயிடுச்சு கிழிஞ்சிருச்சு என்ன செய்யறது எதுவும் செய்யலாம் நம்ம எங்க கடையில பழைய புத்தகங்கள் எப்படி போடுறோமோ அது மாதிரி நீங்க தாராளமா போட்டுடலாம் வேலை கணத்துல போடுறேன் எங்க போடலாம் எங்க போடுறனாலும் போடலாம் அது பிரச்சனை இல்லை ஆனா இங்க தான் போடணும் கடையில போடக்கூடாது அது கீழே விழக்கூடாது கீழ பட்டா பாவம் தொட்டா பாவம் நினைக்கிறாங்கல்ல அப்படி இல்லை குரான் என்பது அல்லாஹ் குரான் சொல்றான் இது ஒட்டுமொத்த உலகத்திற்கும் நல்லுபதை உபதேசமே தவிர வேற இல்லை இவர் அறிவுரை சொல்வதற்காக அல்லாஹுடைய வேதத்தை அல்லா அனுப்பியிருக்கிறான் அதை ஒளிவடிவுல அல்ல அதை பாதுகாக்கிறான் எழுத்து நம்ம ஓதுவதற்காகவே நம்ம இதை செட் பண்ணிக்கிட்டோம் ரசுல்லா காலத்துல சொல்லும்பொழுது சகாபாக்கெல்லாம் அந்தந்த ஓலையில பட்டையில மரப்பட்டையில தோல்ல எழுதி வச்சுக்கிட்டாங்க அதுக்கு பிறகு அவ்வளவு சித்திகளில் அவங்க காலத்துல அதெல்லாம் திரட்டுறாங்க உமர் அளீலா காலத்துல அது திரட்டுறாங்க உஸ்மான் அளீலா காலத்துல தான் என்னது புத்தகமாவே பிரிண்ட் ஆகி வெளியே வருது பிரிண்ட் ஆகி வெளியே வந்தது எப்போ உஸ்மான் அளீலவங்க காலத்துல தான் வெளியே வருது அப்ப இதெல்லாம் நம்ம பார்க்கும் புத்தகமா ஆன பிறகு அது பழசு ஆயிடுச்சுன்னா தாராளமா நீங்க அதை டிஸ்போஸ் பண்ணலாம் அதுல மார்க்கத்துல எந்த குற்றமும் இல்லை இஸ்லாமுக்கு எந்த வகையில தடுக்கல தொழுகு விரிப்பா இருக்கட்டும் திருமறை குரானா இருக்கட்டும் அது தாராளமா நீங்க பழசாயிடுச்சுன்னா கொண்டு போய் கடையில போடலாம்